தம்பி, இதுல ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குடா. என்னையும் உங்க அண்ணியையும் மறந்துடாதடா தம்பி, மறந்துடாத.
ரொம்ப thanks அண்ணி. இது நான் வேலைக்கு போன வேலைக்கு போனதும் இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அண்ணி. வரேன் அண்ணி, வரேண்ணே.
துளசி, நாளைக்கு நாளைக்கு அருண் வேலை கிடைச்சி பெரிய ஆயிட்டா, பெரிய ஆளாகி உன்னை மதிக்கலைனா, வாங்கிட்டு போன பணத்தை திருப்பி கொடுக்கலைனா என்ன துளசி பண்றது?
அவன் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதுங்க. என்னை மதித்தாலும் சரி மதிக்காட்டியும் சரி, அவன் எனக்கு மூத்த மகன் மாதிரி. அவன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். சரி சரி, சாப்பாடு சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்க, வாங்க.
ஓ, கதை அப்படி போகுதோ? நல்ல வாயை சம்பாதிக்க நார வாய்களை இங்க தின்னுட்டு இருக்கா? எல்லாத்துக்கும் ஒரே அடிய வெக்கரடி ஆப்பு.
பொன்னி, ஏன் பொன்னி ஒரு மாதிரியா இருக்க? இதுக்கு முன்னாடி கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருந்த, இப்போ ஏன் இவ்வளோ டல்லா இருக்க?
கட்டின புடவையோட வா, காலம் முழுக்க வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னீங்க. நானும் அதை நம்பி கட்டின புடவையோட வந்திருக்கேன்.
இப்போ உனக்கு என்ன நகை தானே வேணும்? நாளைக்கே எங்கள் அப்பாட்ட சொல்லி வாங்கி போட்டுறேன்.
ஏங்க, உங்க அப்பா பத்தி பேசாதீங்க. உங்க அப்பா சரியான சுயநலவாதி. பொண்ணு பொண்ணுன்னு உங்க தங்கச்சிக்கு தான் பெட்டு பீரோ மெத்தைன்னு பார்த்து பார்த்து வாங்கி போடுறாரு, பார்த்து பார்த்து செய்யறாரு. ஆனா உங்களுக்கு என்ன செய்யறாங்க? உங்க தங்கச்சிக்கு மட்டும் பத்து பவுன நகை போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு அஞ்சு பவுன், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பவுனாவது நகை போட்டிருக்காங்களா? சும்மா அப்பா அப்பான்னு பேசுறீங்க. உங்களை அவர் படிக்காத மாக்கானாவும் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாவும் தான் பாக்குறாரு.
சே சே அப்படி சொல்லாத பொன்னி. எனக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் எங்கள் அப்பா எதுக்கே இருந்தாலும் செய்வார். எவ்வளையா நான் ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக நான் விரோதியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு உன் குடும்பத்தில் வந்து பொண்ணு கேட்டு தலை குனிஞ்சு கூனி குறுகி நின்னாரு. அப்படியா நீ இப்படி தப்பா பேசுற?
போதும் நிறுத்துங்க. அப்பா அப்பான்னு நீங்க தான் தலைமையில தூக்கி வச்சு ஆடுறீங்க. ஆனா உங்க அப்பா தான் திருடனை கொண்டு வந்து மாப்பிள்ளைய அந்த வீட்டுல வச்சிருக்காரு.
ஏய் பொன்னி, நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, நேத்து பைனான்ஸ் கணக்கு பார்த்தேன், அதுல ஒரு லட்சம் ரூபாய் குறையுது. இதுக்கு உடந்தையா இருக்கிறது உங்க தங்கச்சியும் உங்க அப்பாவும் தான். இப்படியே மாக்கா மாதிரி இருந்தீங்க பணத்தையெல்லாம் சுருட்டிட்டு உங்களை நடுவு தெருவில் நிறுத்திடுவாங்க. அப்புறம் நான் சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உங்க இஷ்டம். ஏங்க, என் மேல ஏதாவது கோவமா?
சே சே இல்லை பொன்னி, மோகன் தான்.
இதுக்கெல்லாம் முதல்ல மூடு கிரியேட் பண்ணணும். இப்ப பாரு.
சிவராத்திரி தூக்கம் ஏது? முதல் ராத்திரி தொடங்கும் போது பனிராத்திரி பட்டு பாய் விரி சுபராத்திரி புது மாதிரி விடிய விடிய சிவராத்திரி தூக்கம் ஏது? முதல் ராத்திரி.
வெப்பம் தீர வந்ததடி வேப்ப மரக்காத்து, வச்சுக்கு உன் கச்சேரிய உச்சகட்டம் பார்த்து.
தெப்பம் போல தத்தளிக்கும் செம்பருத்தி நாத்து, அம்பலத்தில் ஆடுறப்போ உன் பலத்தை காட்டு.
ராஜாமணி மாய மோகினி ரோஜா மலர் நீ,
தேமாங்கனி தேவரூபிணி தேன் வாங்கலாம் நீ.
சுகராத்திரி புது மாதிரி விடிய விடிய சிவராத்திரி, தூக்கம் ஏது முதல் ராத்திரி.
தொடங்கும் போது பனிராத்திரியோ பட்டு பாய்விரி சுபராத்திரியோ புது மாதிரி விடிய விடிய
சிவராத்திரி. வெட்டி வேறு வாசனைய தொட்டு தொட்டு பாரு, கிட்ட வந்து கட்டிக்காம விட்டு வச்சதாரு.
அத்த ஜாம நேரத்திலே பூஜைகளை ஏற்று பக்தனுக்கு பக்கம் வந்து சொர்க்கம் ஒன்று காட்டு.
நூலாடையை போட்டு மூடினேன் பாலாடையை தா.
ஆத்தாடியோ தேஞ்சி போகுமா பார்த்தால் என்ன நான்.
சுபராத்திரியோ புது மாதிரி விடிய விடிய
சிவராத்திரி தூக்கம் ஏது முதல் ராத்திரி தொடங்கும் போது
பனிராத்திரியோ பட்டு பாய் விரி. சுபராத்திரியோ புது மாதிரி விடிய விடிய
சிவராத்திரி தூக்கம் ஏது
முதல் ராத்திரி தொடங்கும் போது.
சிவராத்திரி.
அப்பா, எனக்கு பணம் வேணும்பா.
எதுக்குப்பா?
என் பொண்டாட்டிக்கு நகை பண்ணணும்.
ஏப்பா இப்படி திடீர்னு கேட்டா நீ கேட்குற அளவு நான் பணத்துக்கு எங்கப்பா போவேன்?
ஏன் உன் பொண்ணுக்கு உன் மருமகனுக்கு ஏதாவது ஒன்றா கொடுக்க பணம் இருக்கு, நான் கேட்டா பணம் இல்லை, அப்படித்தானே? ஆம்பளை பையனா இழிச்ச பையனா?
முத்து, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு நான் என்னடா செய்யாத போயிட்டேன்?
என்ன பண்ண நீ? என்ன பண்ண?
பணம் காசு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சியா, இல்ல நகை நகை தான் எடுத்து போட்டியா? எதுவுமே பண்ணல நீ. உனக்கு எப்படி உன் மக வசதியோ அதே மாதிரிதான் எனக்கு என் மனைவி வசதி. ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்போ இன்னொரு கண்ணுக்கு வெண்ணையை வச்சு பாக்குற இப்படி நயவஞ்சகாரனா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலப்பா.
ஏ முத்து, ஏன்டா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? உங்க அப்பாட்ட அமைதியா கேட்டா நீ கேட்கறத கொடுத்து கொடுத்துட்டு போறாரு.
ஏய், நீ எல்லாம் எனக்கு நியாயம் பேசுறியா? என் வீட்டுல உட்காந்து வெட்டி சோறு தின்னுட்டு இருக்கிற நீ எல்லாம் எனக்கு நியாயம் பேசுற?
ஏய் முத்து, மரியாதையா பேசு. நான் ஒண்ணும் என் வீட்டுல சோத்துக்கு இல்லாம உன் வீட்டுல வந்து உக்காந்துருக்கல. உங்க அப்பா துளசியை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது மாப்பிள்ள, நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருங்கன்னு சொன்னதுனாலதான் நான் இந்த வீட்டுல இருக்கேன். பேசுறத கொஞ்சம் மரியாதையா பேசு. யாருகிட்ட பேசுறேன்னு தெரியுது இல்ல?
ஏய், உனக்கெல்லாம் என்ன மரியாதை? தறிப்பட்டையில கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தவன் தானே. உன்னை கூட்டு வந்து உட்கார வச்சு பொண்ணையும் கொடுத்து மூணு வேளை சோத்தையும் போட்டு வேலையும் கொடுத்தா உன் தின்ன வீட்லயே திருடுவியா நீ? இதை கேட்டா நான் அயோக்கியன்.
முத்து, என்னம்மா சொல்ற?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. நீங்க மூணு பேர் சேர்ந்து தானே கூட்டு களவாணித்தனம் பண்ணிருக்கீங்க. பைனான்ஸ்ல கணக்கு பார்க்கறது நீ தானே. உனக்கு தெரியாம ஒரு லட்ச ரூபாய் பணம் எங்க போயிருக்கோம்?
அண்ணா, அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் தான் எடுத்தேன். இவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
துளசி, என்னம்மா சொல்ற? ஒரு லட்ச ரூபா பணத்தை நீ எடுத்தியா? ஒரு லட்ச ரூபா செலவு பண்ற அளவுக்கு உனக்கு என்னம்மா செலவு?
அது வந்துப்பா, அருண் வேலையில் சேரணும்னு வீட்டில் வந்து அழுதான், மனசை கேட்கல, அதான் அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டேன். அவன் எப்படியும் வேலையில் சேர்ந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா.
ஆமா, படிக்காத பட்டி கேட்டான் தானே, இவனுக்கெல்லாம் என்ன தெரிய போகுதுன்னு சொந்த வீட்லயே திருட ஆரம்பிச்சிட்டியா?
ஏன்னா இப்படியெல்லாம் பேசுற?
சரி, கழுத்துல கவரிங் நகை போட்டிருக்க, நாங்க போட்ட தங்க நகை எங்க?
அது அது வந்து வந்து
ஏமா ஒன்னும் கேட்கறேன், பதில் சொல்லுமா.
அப்பா, அருண் படிக்கணும்னு ஆசைப்பட்டான். காலேஜுக்கு ஃபீஸ் கட்டக்கூட பணம் இல்லைன்னு சொன்னான். அதான் நகையை கழட்டி கொடுத்துட்டப்பா.
ஏய், மானராசம் இருந்தா மரியாதையா உன் பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிரு. எப்ப பிறந்த வீட்லயே திருட ஆரம்பிச்சியோ இனிமேல் உனக்கு இந்த வீட்டுல வெளியே இல்ல. இத்தனை நாளா நீ ஏன்னா தனியா இருந்த, இனிமேல் எனக்குன்னு என் மனைவி வந்துட்டா. இனிமேல் நீங்க இந்த வீட்டுல வருஷ கணக்கா உட்காந்து வெட்டி சோர்த்தீங்கன்னா நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிருங்க.
ஏண்டா இப்படி திடீர்னு விட்டு விட்டு போக சொன்னா அவங்க எங்கடா போவாங்க?
எங்கேயா போகட்டும், வீடு வாசல்ல இருந்தா அங்க போகட்டும், இல்லையா கோயில் குளம்னு இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு உங்க பொண்ணு தான் முக்கியம்னா நீங்களும் கூட சேர்ந்து போயிருங்க.
வேண்டாண்ணா, அப்பா எங்க கூட வர வேணாம். அவர் எங்க கூட வந்து கஷ்டப்பட வேணாம். இந்தாங்கப்பா, நான் போறேன்ப்பா.
கொஞ்சம் நில்லுமா, போறேன்னு சொல்லாதம்மா, போயிட்டு வர்றேன்னு சொல்லுமா.
இல்லப்பா, இனிமே நான் வரல.
துளசி, ஏமா இப்படி எல்லாம் பேசுற?
கூட பிறந்தவன வீட்டை விட்டு வெளியில போடி நாயின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படிப்பா இந்த வீட்டுக்கு மறுபடியும் வர முடியும்? தின்ன சோத்துக்கு கணக்கு போடுறப்போ என்னால எப்படிப்பா இந்த வீட்டுல இருக்க முடியும்? அப்பா, இன்னொரு ஜென்மம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அப்படியே ஒரு ஜென்மம் இருந்தா அந்த ஜென்மத்தையே நான் உங்களுக்கு மகளா பிறக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறப்பா. ஏன்னா உங்களுக்கு மகளா பிறந்ததுல இருந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டேன். முத முதல்ல உங்களை விட்டு வெளியில போறேன். என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க போறனோ எனக்கே தெரியலப்பா, எனக்கே தெரியல. நான் போறேன்ப்பா.
துளசி, ஒரு நிமிஷம். என் புருஷனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கும் அறிவு இல்லை. முதல்ல உன் புருஷனை கூட்டிட்டு உள்ள போ.
இல்ல இல்ல, இனிமேலும் இந்த வீட்டுல இருந்தா எங்களுக்கு மரியாதை கிடைக்காது.
அப்போ என் பேச்சு கொடுக்குற மரியாதை இதுதானா? எனக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா?
கூட பிறந்த அண்ணனே கேவலமா பேசும்போது இந்த வீட்டுல என்னால எப்படி இருக்க முடியும்?
துளசி, உன் மனசு நோகிற மாதிரி என் புருஷன் ஏதாவது பேசியிருந்தா அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏ பொண்ணு, நீ என்ன தப்பு பண்ணது அவங்க, நீ என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கிற?
ஏங்க நீ கொஞ்சம் பேசாம இருக்க, உங்களால எத்தனை பிரச்சனையோ. துளசி போமா, போ உள்ள. வீட்டுக்கு புது மருமக வந்த உடனே குழந்தைய அடிச்சு துரத்திட்டானே கெட்ட பேர் எனக்கு வேண்டாம்பா. போ உள்ள, போங்கண்ணா. ஏங்க நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட பணம் வேணும் நகை வேணும் நான் கேட்டேனா? ஏன் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க உள்ள.
ஐயோ சும்மா வலிக்குதே அப்பா, வலிக்குதே. சும்மா இருந்த என்ன குழாய அதை இதையும் போட சொல்லி பேண்டு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்ட்டு சண்டாளி பாவி கண்டதை பிடிச்சி இழுத்துட்டா வலி தாங்க முடியல. ஐயோ அப்பா. ஆ
ஏயா இப்படி புலம்புற?
அட பாவி, நான் மாட்டுக்கு சிவனேன்னு குட்டி சவத்துல தேங்காயை பொறுக்கி தின்னுட்டு உக்காந்துருந்தேன். என்ன குளிப்பாட்டி விட்றேன், அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு பேண்ட் சட்டையை மாட்டி விட்றேன்ட்டு ஜிப்பை போடுறேன்னு சொல்லிவிட்டு எதையோ பிடிச்சி இழுத்து விட்ட அது உயிரே போற மாதிரி விசுகு விசுகுன்னு வலிக்குது.
யோ என்னையா நீ? நான் பரதேசியா சுத்திட்டு இருந்த உன்னை இப்படி மனுஷனா மாத்திருக்க. இத நினைச்சு நீ பெருமைப்பட வேண்டாமா?
சரி, அது அது சரி. இது
பேண்ட் போட்ட இடத்துல வலிக்குதா?
ஆ ஆமாம், பேண்ட் போடுற இடத்துல வலிக்குது. அதுக்கு ஏதாவது ஒன்று.
நீ நீ ஒண்ணும் கவலைப்படாத, கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியா போயிரும்.
ஆ எப்படி சிலுக்கு சரியா போவோம்? ஆ ஆ ஏன்
அதுவா, நான் ஒத்தனை கொடுக்கட்டுமா?
ஏன்டா ஊர் சுத்தியா? ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த மாரியா கோயிலுக்கு முன்னாடி இருக்குது பாரு லைட்டு. கல்யாணம் வரதுக்கு முன்னாடி அவ்வளோ பிரைட்டாக இருந்திய, இப்போ திடீர்னு பீஸ் போன பல்பு மாதிரி இப்படி தொங்கி போய் கிடக்குறிய. காரணம் என்ன?
அட என் வேதனை உனக்கு எங்கடா தெரிய போகுது? ஏழரை வந்துருச்சு. இனிமேட்டு குடும்பத்துல குழப்பத்தை உண்டாகிறதுக்குன்னே ஏதோ ஒன்று பேசு வேற.
ஏய், நான் உன்னைய பார்க்க வரல சிலுக்க, உன்னை தான் பார்க்க வந்தேன். இந்த பாவம் இந்த அப்ராணிகிட்ட இந்த அழகான அம்சமான குண்டான குட்டியான தேவதைய கட்டி கொடுத்துட்டுமே, சரி பாவம் எப்படிதான் வச்சு காப்பாத்துறியோன்னு பார்க்கலாம்னு வந்தடா.
யோ யோ, இவர் பாரியா எவ்வளவு ஆசையா என்ன பார்க்க வந்திருக்கிறாரு. இவரை போய் எதுக்கே திட்டுற?
சிலுக்கு அவனை நம்பாத, ஏதோ ஒரு உள்குத்து.